Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
மைத்ரி மூவிஸ் வழங்கும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் குமார் த்ரிஷா நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் அந்த எட்டாம் வகுப்பு இதில் அந்த ஆசிரியை ரேவதி அப்படிங்கிறவங்க வந்து கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மாணவன் தன்னோட பைக்குள்ளே இருந்த மறைச்சி வச்சிருந்த அருவாளை எடுத்து சக மாணவனை வெட்டுறான். அவனோட கை, தோள்பட்டை, முதுகுல காயம்பட்டு அவன் ஓன்னு அலறான். உடனே டீச்சர் பார்த்துட்டு அலறி அடிச்சு போய் டே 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 டேன்னு போய் ஓடுறாங்க, தடுக்கிறாங்க. அவங்களுக்கும் வெட்டு விழுது. வெட்டுப்பட்ட பையன் வந்து பாளையங்கோட்டைக்கு பக்கத்தில் அவனுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் இவன் பென்சில் அவன் எடுத்துட்டான், அவன் பென்சில் இவன் எடுத்துட்டான்னு சொல்லி ரெண்டு பேருக்குள்ள தகராறு. இது ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. அப்போ பிரச்சனை வந்தப்போவே அவங்க கூப்பிட்டு விசாரித்து, அவங்க பெற்றோர்களையும் கூப்பிட்டு விசாரித்து கண்டித்து அவங்க வந்து இல்லைன்னா வந்து பள்ளியை விட்டு நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணிக்கலாம். தனியார் பள்ளி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அவங்க அதை லேசாக விட்டாங்க. அவங்க சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காதனால தான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெல்லை மாவட்டத்தில் இது முதல் சம்பவம் கிடையாது. ஜாதி, இந்த தென் மாவட்டங்களில் ஜாதி ஒரு காரணம். நெல்லை மாவட்டத்தை பொறுத்த ஒரு மூணு ஜாதிகள். இதுல வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணதுக்கு குழந்தைகள், அதாவது ஸ்கூல்ல படிக்கிற அளவுலயே கயிறு கட்டுறாங்க. ஸ்கூல்ல உட்காரையில ஒரே பெஞ்சில் இந்த கம்யூனிட்டி சேர்ந்தா அந்த பெஞ்சில் உட்காந்துக்கிறான். அந்த வருஷப்படி அகர வருஷப்படி உட்காரது இல்லை, இல்லை அந்த உயர வருஷப்படி உட்காரது இல்லை. அவங்க ஜாதி அந்த ஜாதியெல்லாம் ஒரு பெஞ்சு, இந்த ஜாதியெல்லாம் ஒரு பெஞ்சு அப்படின்னு உட்காரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இதுல வந்து அரசாங்கம், கல்வித்துறை, காவல்துறை எங்க சரியான நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த மாதிரி இளைஞர்கள் இதை மாதிரி ரவுடிகளாகவும் தங்களோட வாழ்க்கையை தொலைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இப்போ லேட்டஸ்டா குழந்தைகளை கெடுக்கிறது எதுன்னா செல்போன். அந்த செல்போன்ல இல்லாத கெட்ட விஷயங்களே கிடையாது. அதை ஆன் பண்ணீங்கன்னா உலகத்தில் உள்ள அவ்வளவு கெட்ட விஷயங்களும் வந்துடும். போதைப் பொருள் கலாச்சாரம், குழந்தைங்கள்லாம் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க. கூலிப் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை வந்து உதட்டுக்கும் பல்லுக்கும் இடையில வைக்கிறாங்க குழந்தைங்க. அதனால வாட்ச் பண்ணுங்கன்னு சொல்லி அரசு கல்வித்துறையிலிருந்து ஒவ்வொரு ஹெச்எம்முக்கும் லெட்டர் போயிருக்கு. இப்போ உள்ள உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி, உணவு பழக்கங்கள், இதன் மூலம் பதினாலு வயசுலேயே ஒருத்தன் பதினெட்டு வயதுக்குள்ள உடல் பருவத்தை, மனப்பருவத்தை அடைஞ்சிடலாம். அப்படி இருக்கிறப்போ இந்த சட்டங்கள் திருத்தப்படும். பதினாலு வயசுலேயே அவன் தவறு செய்யறது வந்து நம்ம சிறுவன்னு நினைக்கக்கூடாது. அவன் பெரிய மனுஷன் பண்ணக்கூடிய எல்லா வேலையுமே அவன் பண்றான். ஸோ இந்த சட்டம் சீர்திருத்தப்படும். இப்போ வந்து ஐபிசி பிஎன்எஸ் ஆகுற மாதிரி,
சார், திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் எட்டாம் வகுப்பு மாணவன் சக மாணவனை அரிவாளால் வெட்டியிருக்கான். ஒரு ஓய்வு பெற்ற காவல் அதிகாரியாக நீங்கள் அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது இன்று பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருநெல்வேலியில் ஒரு பகுதி தான் பாளையங்கோட்டை. திருநெல்வேலி மாநகராட்சியில் ஒரு பகுதி பாளையங்கோட்டை. அந்த பாளையங்கோட்டையில் மெயின் ரோட்டில் வஉசி மைதானம் இருக்குது. அந்த வஉசி மைதானத்துக்கு பின்புறமாக ஒரு தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளி செயல்படுது. அந்த பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள், அந்த எட்டாம் வகுப்பு இதில் உள்ள மாணவர்களுக்குள்ள நடந்த சம்பவத்தை தான் நீங்கள் சொல்கிறீங்க. அந்த ஆசிரியை ரேவதிங்கிறவங்க வந்து கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மாணவன் தன்னோட பைக்குள்ளே இருந்த மறைச்சி வச்சிருந்த அருவாளை எடுத்து சக மாணவனை வெட்டுறான். அவனோட கை, தோள்பட்டை, முதுகில் காயம்பட்டு அவன் ஓன்னு அலறான். உடனே டீச்சர் பார்த்துட்டு அலறி அடிச்சு போய் டே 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 டேன்னு போய் ஓடுறாங்க, தடுக்கிறாங்க. அவங்களுக்கும் வெட்டு விழுது. வெட்டிய மாணவன் அங்கேருந்து அந்த அருவாளோட அப்படியே கிளம்பி நேராக வெளியே ஸ்கூலை விட்டு வெளியே போய் அருகிலேயே பாளையங்கோட்டை காவல் நிலையம் இருக்குது. அந்த காவல் நிலையத்துக்கு நேராக போகிறான். போய் அங்கே இருக்க காவலர்களுக்கு கையில் அருவாளோட வரேன்னா என்னடா நடந்தது அப்படின்னு கேட்போம், என் கூட படிக்கிற பையனை வெட்டிட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே அருவாளை வாங்கிட்டு அவனை உட்கார வச்சு என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு உடனே விழுந்தடிச்சு போலீஸ் போகிறாங்க. அவங்க காயம்பட்டிருக்காங்க. அவங்கள வந்து தனியார் ஹாஸ்பிட்டலில் கொண்டு அட்மிட் பண்ணிடுறாங்க. என்ன பிரச்சனைனா, இந்த வெட்டிய பையன் வந்து கிருஷ்ணாபுரம் பக்கத்தில் உள்ள ஊர், வெட்டுப்பட்ட பையன் வந்து பாளையங்கோட்டைக்கு பக்கத்தில் அவனுக்கு ஊர். இவங்க ரெண்டு பேருக்கும் இவன் பென்சிலை அவன் எடுத்துட்டான், அவன் பென்சிலை இவன் எடுத்துட்டான்னு சொல்லி ரெண்டு பேருக்குள்ள தகராறு. இது ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. அப்போது பிரச்சனை வந்தப்போவே அவங்க கூப்பிட்டு விசாரித்து, அவங்க பெற்றோர்களையும் கூப்பிட்டு விசாரித்து கண்டித்து அவங்கள வந்து இல்லைன்னா வந்து பள்ளியை விட்டு நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணிக்கலாம். தனியார் பள்ளி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அவங்க அதை லேசாக விட்டாங்க. இந்த வெட்டுப்பட்ட பையனோட தகப்பனார் இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாரு. அதில் அவர் சொல்கிறார், இதே மாதிரி இந்த என் பையனோட பென்சிலை திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகராறு ரெண்டு பேருக்குள்ளே வந்தது பிரச்சனை. அந்த தகராறு வந்தப்போ இது முடியலை, சமரசம் பண்ணி விட்டாங்க, ஆனால் முடியலை, கடுமையான நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி நிர்வாகத்திட்ட சொன்னோம். அவங்க சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காதனால தான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் நெல்லை மாவட்டத்தில் இது முதல் சம்பவம் கிடையாது, தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதே நெல்லை மாவட்டம் தான் எனக்கு சொந்த ஊர். அங்கே அம்பாசமுத்திரம் அருகில் பள்ளக்கால் புதுக்குடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து அரசு மேல்நிலைப்பள்ளி, அதில் வந்து ப்ளஸ் டூ படிக்கிற பையங்களுக்குள்ள தகராறாகி நாலு பையங்க சேர்ந்து ஒரு பையன் மேலே கல்லை தூக்கி அவன் தலையில் போட்டு அவன் இறந்தே போயிடுறான். மர்டர் கேஸ் ஆகி அந்த நாலு பேரும் கைது பண்ணி உள்ளே போயிட்டு வந்தாங்க. இந்த வழக்கு இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. அதில் கூட ஒருத்தனை அந்த தகராறின் தொடர்ச்சியாக ஒரு பையனை தேடி போய் அவன் வீட்டில் போய் வெட்ட போயிருக்காங்க. அந்த பையன் இல்லை, அவங்க அப்பா இருந்திருக்காரு, அவரை வெட்டிட்டு வந்துட்டாங்க. இது சமீபத்தில் நடந்தது. இது ஒரு சம்பவம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆகஸ்ட் மாதம் பன்னெண்டாம் தேதி வள்ளியூர் அப்படிங்கிற ஊரில் உள்ள பள்ளி, மேல்நிலை பள்ளி, அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய ப்ளஸ் டூ ப்ளஸ் ஒன் படிக்கக்கூடிய பையங்களுக்குள்ள தகராறு. கொஞ்சம் அதாவது தகராறுனா ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. அவங்க வந்து எந்த ஊரை சேர்ந்தவங்கன்னா பக்கத்தில் இருக்க இன்னொரு ஊரை சேர்ந்த, நாங்குநேரின்னு ஒரு ஊரை சேர்ந்தவங்க.
அந்த நாங்குநேரியில் சேர்ந்த அந்த பையனோட வீட்டுக்கு அதே ஊரை சேர்ந்த பள்ளியில் உள்ள பிரச்சனைகள் காரணமாக நல்லா படிக்கிற பையன் அவன் அவன் வீட்டுக்குள்ளே வந்து ராத்திரி புகுந்து அவனை வெட்டுறாங்க. தடுக்க வரான் தங்கச்சியையும் வெட்டுறாங்க. ரெண்டு பேரும் காயம்பட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாகி அங்கே உயிர் பிழைச்சதே பெரிய விஷயம். அந்த பையன் நல்ல மார்க் எடுத்தான்னு சொல்லி சிஎம்ஏ அவனுக்கு அவார்டெலாம் கொடுத்தாங்க. அது ஒரு சம்பவம். இப்போது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஸ்ரீவைகுண்டத்தில் பஸ்ஸில் பரீட்சை எழுதுறதுக்காக ஏறுறான் ஒரு பையன். அவனுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய பையன், அதே கல் பள்ளியில் படிக்கக்கூடிய பையன் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்து அடுத்த ஸ்டாப்பிங்கில் இவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரெடியாக வச்சுருந்து இவனை கீழே இழுத்து போட்டு விட்டாங்க. அது நடந்து இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. அதே மாதிரி சங்கரன் கோயிலில் பள்ளியில் படிக்கிற பசங்களுக்குள்ள பிரச்சனையாகி அவங்க வீடு புகுந்து இதே மாதிரி தாக்குதல். ஆக இந்த சம்பவங்கள்லாம் வந்து தென் மாவட்டங்களில் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. இதோட ஒரு விஷயம், இந்த பாளையங்கோட்டை சம்பவம் இன்றைக்கு நடந்தது. அதற்கு பிறகு ராமநாதபுரத்தில் டென்த்து எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு இன்னைக்கு முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் ஜாலியாக வெளியே வராங்க. அப்போது இவங்களுக்குள்ள மோட்டிவில் ஒரு பையன் தன்னோட உறவினர்களை வரவழைச்சி மூணு மாணவர்களை வெட்டுறான். அந்த மூணு மாணவர்களும் வெட்டுப்பட்டு ராமநாதபுரம் அரசு மருத்துவமனையில் அட்மிட்டில் இருக்காங்க. ஆக தென் மாவட்டங்களில் ஏன் இது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத அரசாங்கம் வந்து நிச்சயமாக சீர்தூக்கி பார்க்கணும். அரசு பள்ளியில் படிக்கிறவங்க வந்து ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறது அது ஒரு விஷயம். தனியார் பள்ளியிலையும் நடக்குது. தனியார் பள்ளியில் அவங்க ஏன் செக் பண்ணலை? பேக்கை செக் பண்ணியிருந்தா அருவாள் இருக்குது தெரியும்ல. இவன் அப்போ திட்டம் போட்டு தானே வீட்டிலேருந்து அருவாள் எடுத்துகிட்டு வரான், வெட்டணுங்கிற நோக்கத்தோடு தானே வரான். இவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குங்கிறது அந்த டீச்சருக்கு ஏன் தெரியல? முன்னாடிலாம் நீதி போதனை வகுப்புன்னு ஒன்று இருக்கும். ஒரு பீரியடு நிச்சயமாக நீதி போதனை இருக்கும். அதுக்கு ஒரு டீச்சர் இருப்பாங்க. என்னென்னலாம் பண்ணணும், நல்ல விஷயங்கள் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, டூஸ் அண்ட் don't two's அப்படிங்கிறத அங்கே சொல்லுவாங்க. அதுக்கு பரீட்சை நடக்கும். அதில் பாஸ் பண்ணால் தான் மற்ற சப்ஜெக்ட்லேயே பாஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து அடுத்த செக்ஷனுக்கு அவங்களுக்கு பாஸ் கொடுக்குறதே அதனால தான் நடக்கும். இப்போ அந்த நீதி வகுப்பு கிடையாது. அது மட்டும் இல்லை, ஜாதி, இந்த தென் மாவட்டங்களில் ஜாதி ஒரு காரணம். நெல்லை மாவட்டத்தை பொறுத்த ஒரு மூணு ஜாதிகள். இதில் வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணதுக்கு குழந்தைகள், அதாவது ஸ்கூலில் படிக்கிற அளவுலேயே கயிறு கட்டுறாங்க. ஸ்கூலில் உட்காரையில் ஒரே பெஞ்சில் இந்த கம்யூனிட்டி சேர்ந்தா அந்த பெஞ்சில் உட்காந்துக்கிறான். அந்த வருஷப்படி அகர வருஷப்படி உட்காரது இல்லை, இல்லை அந்த உயர வருஷப்படி உட்காரது இல்லை. அவங்க ஜாதி அந்த ஜாதியெல்லாம் ஒரு பெஞ்சு, இந்த ஜாதியெல்லாம் ஒரு பெஞ்சு அப்படின்னு உட்காரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதில் வந்து அரசாங்கம், கல்வித்துறை, காவல்துறை எங்கள் சரியான நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த மாதிரி இளைஞர்கள் இதை மாதிரி ரவுடிகளாகவும் தங்களோட வாழ்க்கையை தொலைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்துல் கலாம் வந்து கனவு கண்டார், இந்தியா வந்து வல்லரசாகும், அந்த இளைஞர்களால் தான் ஆகும்னாரு. இளைஞர்கள் இப்படி கெட்டு போயிட்டு இருந்தாங்கன்னா எப்படி ஆகும்? அதனால் இதை பார்க்கக்கூடிய நேயர்களே, உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகள், உங்கள் உறவினர்கள் எல்லாரையும் குழந்தைகள்கிட்ட கேளுங்க. இன்றைக்கி ஸ்கூலில் என்ன நடந்தது, காலையில் எத்தனை மணிக்கு போனேன், ஃபஸ்ட்டு பீரியட் என்ன நடந்தது, உங்கள் நண்பர்கள்லாம் என்ன பேசுனீங்க, சாப்பிடையில் என்ன பேசுனீங்க, உங்களுக்குள்ளே கிண்டல் பண்ணிக்கிட்டீங்களா, உங்களுக்குள்ளே ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டீங்களா, டீச்சர் என்ன சொல்லிக் கொடுத்தாங்க, இதெல்லாம் நீங்கள் கேட்டால் தான் அந்த குழந்தைகள் வந்து அதை சொல்ல ஆரம்பிக்கும். சொன்னால் தான் உங்களுக்கு அந்த விஷயங்கள் புரியும். அதை உள்வாங்கிட்டு அதுக்கு அடுத்தால என்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் வீட்டுக்கு வந்த உடனே செல்ஃபோன் எடுத்துகிட்டு தனியாக உட்காந்துடுறீங்க. அவன் வந்த உடனே அவன் செல்ஃபோன் எடுத்துகிட்டு அவன் உட்காந்துக்கிறான். ஆக உங்களுக்குள்ள ஒரு என்ன நடந்ததுங்கிறத பற்றி ஒரு கலந்துரையாடலே கிடையாது. ஒரு கலந்துரையாடல் நடந்ததுன்னா அதுக்கு என்ன சம்பவம் நடந்தது, அதுக்கு என்ன பரிகாரம், என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது மாதிரி இருக்காதீங்க. குழந்தைகள் உங்களோட சொத்துக்கள். அந்த குழந்தைங்களை நல்ல முறையில் வளர்க்கறதுக்கு பாருங்கள். அவங்க நல்ல முறையில் உங்களை விட்டு தனியாக இருந்து ஸ்கூலில் படிக்கிறப்போ அங்கே என்ன நடக்குங்கிறது உங்களுக்கு தெரியணும். அதுவும் பெண் குழந்தைகள்னால் இன்னும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்ன நடக்குது எது நடக்குங்கிறத நீங்கள் விசாரிங்க. அதே மாதிரி அந்த ஸ்கூல் நிர்வாகத்துக்கு கூட நல்ல தொடர்பு வச்சுங்க. ஸ்கூல் நிர்வாகமும் குழந்தைகள் உங்களை நம்பி ஒப்படைக்கப்படுது. அந்த குழந்தைகளை நல்லவங்களாக மாற்றி அவங்கள வந்து சிறந்த சிட்டிசன்ஸாக உருவாக்கி நீங்கள் வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறது உங்களோட கடமை. அதை நீங்கள் செய்யுங்க. அரசு பள்ளி ஆசிரியர்களே, அரசு பள்ளி நிர்வாக நீங்களும் அந்த மாணவர்களை வந்து உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அவங்கள சிறந்த மாணவர்களாக, சிறந்த உலகத்தில் சிறந்த மாணவனாக, சிறந்த மனிதனாக, மனித நேயம் உள்ளவனாக மாற்றி அமைக்கிறதுக்கு என்ன வழி உண்டுங்கிறத பாருங்கள். கோபம் தாபம் இருக்கக்கூடாது குழந்தைகள்கிட்ட அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு முடிவோடு எடுத்து அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுங்க அப்படின்னு கேட்டு.
சார், இப்போ ஒரு பையன் ஒரு குற்ற செயலில் ஈடுபட்டான்னா அவன் யார்கிட்டேருந்து கற்றுக்க முடியும்? ஒன்று சக மாண அவனோட நண்பர்கள், இன்னொன்று அவங்க பெற்றோர்களே ஒரு காரணமாக இருக்கலாம்ல சார். இத்தனை வருஷம் இதில் சார், அப்பா இந்த மாதிரி ஏதாவது ஒரு குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டு அதனால பையன் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி இந்த மாதிரி சம்பவத்தில் ஈடுபட்டது ஏதாவது இருக்கா சார்?
ம் நிச்சயமா. அதாவது குழந்தைகள் கெட்டு போகிறதுக்கு ஒரு எம்ஜிஆர் பாட்டு கூட உண்டு. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கதிலே, அவர் நல்லவராவதும் தீயராவதும் அன்னை வளர்க்கதிலே அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து மெயினான காரணம் பெற்றோர்கள். அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து தான் குழந்தைகளும் நடந்துக்கும். அடுத்தது வந்து அவங்க வசிக்கக்கூடிய பகுதி, அந்த சுற்றுப்புற சூழல், அதுவும் ஒரு காரணம். அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்தாங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க. அதை வந்து மாற்ற முடியாது. அதில் மாறி வேறு மாதிரி வரக்கூடியவங்க ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. தவிர மேக்சிமம் பெற்றோர்கள் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட ஹீரோ யாருன்னா குழந்தைங்களுக்கு அவங்க அப்பா அம்மா தான். பெண் குழந்தைங்களுக்கு அப்பா, ஆண் குழந்தைங்களுக்கு அம்மா.
இவங்க தான் அவங்களுக்கு செல்லம். அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதுதான் இவங்களுக்கு, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் செய்வாங்க. அவங்க எப்படி நடக்கிறாங்களோ அது மாதிரி தான் இவங்க நடந்துக்குவாங்க. அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க வீடுகளில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அதையெல்லாம் பார்ப்பாங்க. பார்க்கையில அது அவங்க மனசில் எப்படி படிஞ்சிடும். இப்போது லேட்டஸ்ட்டாக குழந்தைங்களை கெடுக்கிறது எதுன்னா செல்ஃபோன். அந்த செல்ஃபோனில் இல்லாத கெட்ட விஷயங்களே கிடையாது. அதை ஆன் பண்ணிங்கன்னா உலகத்தில் உள்ள அவ்வளோ கெட்ட விஷயங்களும் வந்துடுது. போதைப் பொருள் கலாச்சாரம், குழந்தைங்கள்லாம் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க. கூலிப் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை வந்து உதட்டுக்கும் பல்லுக்கும் இடையில வைக்கிறாங்க குழந்தைங்க. அதனால் வாட்ச் பண்ணுங்கன்னு சொல்லி அரசு கல்வித்துறையிலிருந்து ஒவ்வொரு ஹெச்எம்முக்கும் லெட்டர் போயிருக்கு. அந்த அளவுக்கு குழந்தைகள் வந்து போதைக்கு அடிமையாகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் குழந்தைகளை வந்து நல்ல முறையில் வளர்க்குறதுக்கு சமுதாயத்துக்கும் பொறுப்பு இருக்குது, பெற்றோர்களுக்கும் பொறுப்பு இருக்குது, கல்வித்துறைக்கும் பொறுப்பு இருக்குது, காவல்துறைக்கும் பொறுப்பு இருக்குது, அதே மாதிரி அரசாங்கத்துக்கு முழு பொறுப்பு இருக்குது.
சார், இப்போ நீங்கள் இருக்கும்போது ஏதாவது குழந்தைகளோ இந்த ஒரு சிறுவர்கள் ஏதாவது ஒரு குற்ற செயலில் ஈடுபட்டு ஏதாவது மாட்டினாங்கன்னா தண்டிக்கப்படுவாங்களா, இல்லை இந்த முதல்ல அவங்களுக்கு வார்ன் பண்ணி எந்த மாதிரி நீங்கள் உங்கள் இதில் ஏதாவது?
அதாவது ஜுனைல் டெலிக்வன்சி ஆக்ட் அப்படின்னு இருந்தது முன்னாடி, இளம் சிறார்கள் சட்டம் அப்படின்னு. இப்போ அதை வந்து வேறு மாதிரி பேர் மாற்றிருக்காங்க, ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சட்டப்படி பார்த்தா பதினெட்டு வயதுக்கு கீழே உள்ளவர்கள் எல்லாமே சிறுவர்கள். அவர்கள் செய்யக்கூடிய குற்றங்களுக்கெல்லாம் அந்த ஐபிசி இந்தியன் பீனல் கோடு முன்னாடி இருந்தது இல்லையா, இப்போ பிஎன்எஸ், அந்த சட்டத்தின் கீழே அவங்கள தண்டிக்க முடியாது. இந்த சட்டத்தின்படி அவங்க கொலையே செஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு இப்போ இந்த கேஸில் வந்து அந்த பையனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, கோர்ட்டில் கொண்டு ஆஜர்படுத்துவாங்க. அவங்க இளம் சிறார்கள் மன்றம்னு இருக்கும், அங்கே தான் கொண்டு அவங்க சீர்திருத்த பள்ளின்னு சொல்லுவாங்க. அங்கே தான் பதினெட்டு வயசு வரைக்கும் அவங்க இருக்கணும். இப்போ அந்த வழக்கு அரசாகி உள்ளே போனதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா வந்து பெயில் கேட்டாங்கன்னா உடனே கொடுத்துருவாங்க. அந்த வழக்குகள்லாம் அவ்வளோ லேசில் வாங்க முடியாது. இவங்களுக்கு குழந்தைகள்னால உடனே கொடுத்துருவாங்க பெயில். அங்கே இருந்தாலும் மற்ற பசங்க கூட சேர்ந்து இதே மாதிரி பண்ணக்கூடிய பசங்க கூட சேர்ந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த வழக்கு நடக்கும். வழக்கில் அவங்க தண்டனை கொடுத்தா கூட அந்த தண்டனை காலம் பதினெட்டு வயசு வரைக்கும் அவன் அங்கே இருக்கலாம். பதினெட்டு வயசுக்கு மேலே தண்டனை காலம் நீடிச்சுன்னா ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவாங்க. பதினெட்டு வயசுக்கு உள்ளே அந்த தண்டனை கொடுத்தா அந்த காலம் வரைக்கும் அங்கே இருந்துட்டு வெளியே வந்துடலாம். இப்போது அந்த டெல்லியில் நடந்தது இல்லையா
நிர்பயா இதில் ஒரு ஒருத்தர் கூட பதினாறு வயசுன்னு.
கொலை வழக்கு, ஆமாம், அந்த நிர்பயா கொலை வழக்கில் ஒருத்தன் ஜூனியர், இது மாதிரி சிறுவன், அவனுக்கு வந்து பதினெட்டு வயசு வரைக்கும் அந்த சீர்திருத்த பள்ளியில் இருக்க சொல்லி உத்தரவு போட்டாங்க. பதினெட்டு வயசு வரைக்கும் இருந்துட்டு நான் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டான். இப்போ தலைமறைவாக இருக்கான். எங்கே எந்த தப்பு பண்ணியிருக்கான்னு தெரியாது, எந்த லெவலில் இருக்கான்னு தெரியாது. அது மாதிரி இப்போ உள்ள உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி, உணவு பழக்கங்கள், இதன் மூலம் பதினாலு வயசுலேயே ஒருத்தன் பதினெட்டு வயதுக்குள்ள உடல் பருவத்தை மனப்பருவத்தை அடைஞ்சிடலாம். அப்படி இருக்கிறப்போ இந்த சட்டங்கள் திருத்தப்படணும். பதினாலு வயசுலேயே அவன் தவறு செய்கிறது வந்து நம்ம சிறுவர்னு நினைக்கக்கூடாது. அவன் பெரிய மனுஷன் பண்ணக்கூடிய எல்லா வேலையுமே அவன் பண்ணுறான். ஸோ இந்த சட்டம் சீர்திருத்தப்படணும். இப்போ வந்து ஐபிசி பிஎன்எஸ் ஆகுற மாதிரி இந்த ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்டும் மாற்றப்படணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
சார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மகாராஷ்டிராவில் பள்ளி மாணவர்களோட பைக்கில் கத்தி, சைக்கிள் செயின், அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி போதை வஸ்துக்கள் இதெல்லாம் கண்டறியப்பட்டது. இந்த பள்ளி மாணவர்களுக்கு இந்த மாதிரி லாகிரி வஸ்துவும் சரி, தாக்கக்கூடிய வெப்பன்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு யார் சார் அவங்களுக்கெல்லாம் சப்ளை பண்ணுறது?
இப்போது நம்ம கல்லூரி மாணவர்கள் மோதிக்குவாங்க அடிக்கடி. எல்லாம் பட்டாக்கத்தை எடுத்துகிட்டு ட்ரெயினில் போவான், பஸ்ஸில் போவான், பஸ் ஸ்டாண்டில் வச்சு வெட்டுவான். ரயில்வே ஸ்டேஷனில் ஒருத்தன் அடிச்சே கூட கொண்டாங்க ஒரு ஸ்டூடெண்ட்டை, ஞாபகம் இருக்கா? சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ட்ட. அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் இதே மாதிரி பஸ்ஸில் மேலே ஏறிட்டு போகிறது, ஆட்டம் போடுறது, கேட்டால் கண்டக்டர் அடிக்கிறது, டிரைவர் அடிக்கிறது, இதே மாதிரி போதைப் பொருள்கள் பயன்படுத்துறது. ஏன் பள்ளி மாணவிகள் அரசு மதுபான கடையில் பாட்டில் வாங்கிட்டு வந்து யூனிஃபார்ம்லேயே குடிக்கிறதெல்லாம் கூட சமூக வலைதளங்களில் பார்த்தோம். இளைய சமுதாயம் ரொம்ப கெட்டு போய்கிட்டு இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும். அரசாங்கம் வந்து முதல்ல நான் சொன்ன மாதிரி அந்த ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் அதை மாற்றணும். ஏன்னா கஞ்சா விற்கிறதுக்கு, பவுடர் விற்கிறதுக்கு, சாராயம் கடத்துறதுக்கு சிறுவர்களை தான் பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு உடனே பெயில் கிடச்சிரும், அவங்களுக்கு தண்டனை கிடையாது. இப்போ இவன் கெட்டு போயிட்டான்னா அவனுக்கு சேர்ந்த அவனோட நண்பர்கள் அந்த சமுதாயம் மேலே கெட்டு போகுது. அதை வந்து அரசாங்கம் லேசாக எடுத்துடக்கூடாது. சட்டமும் வந்து சிறுவர்கள் தானே அப்படின்னு சொல்லி லீனாக பார்க்கக்கூடாது, ஸ்டூடெண்ட்ஸ் தானே அப்படின்னு சொல்லி லீனாக பார்க்கக்கூடாது. தவறு செய்தால் யார் தவறு செய்தாலும் தவறு தான். சட்டங்கள் கடுமையாக்கப்படணும், தண்டனை கடுமையாக்கப்படணும். அதே மாதிரி அந்த ஒரு சூழ்நிலை உருவானாதான் குற்றங்கள் வந்து குறையும். நம்ம நாடு ஜனநாயக நாடு, உலகத்திலே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் இவ்வளோ மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல குற்றங்களை குறைக்கணும் அப்படின்னா சட்டங்கள் வந்து கடுமையாக்கணும், சட்டத்தின் நடைமுறைகள் அது கடுமையாக்கப்படணும், சட்டத்தின் மூலம் தண்டனைகள் கடுமையாக்கப்படணும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். அரபு நாடுகளில் பாருங்கள், தவறு செஞ்சாங்கன்னா விசாரணை நடத்தி ஒரு மாதத்துக்குள்ளே அந்த கொலையை பண்ணான்னா அவன் தலையை துண்டிச்சிடுறாங்க. அதனால் அந்த நாடுகளில் தவறு செய்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஆனால் நம்ம நாட்டில் இப்போ நம்ம பேசுகிற நிர்பயா வழக்கு, அதில் வந்து தண்டனை கொடுக்கப்பட்டு நிறைவேற்றப்படுறதுக்கு ஏழு ஏழரை ஆண்டுகள் ஆச்சு.
அதுதான் நம்ம நாட்டில் உள்ள இந்த சட்டத்தில் உள்ள குறைபாடு. கேட்டால் இது வந்து மனித நேயம் அப்படிம்பாங்க. தவறு செய்தவங்களுக்கு என்ன மனித நேயம் வாழுது? தவறு செஞ்சுருக்கான்னு தெரியுது, அப்போ தண்டனை கொடுத்து உடனே நிறைவேற்ற வேண்டியதுதானே. அது இல்லாமல் அப்பீல் பண்ணி அப்புறம் அப்பீலில் பெயில் வருது. நான் ஏற்கனவே பேசல சொன்னேன், சென்னையில் ஒரு ரவுடி கொலை பண்ணி நாற்பத்தஞ்சு கொலை வழக்கு அவன் பேரில் இருக்குது. ஒரு கொலை கேஸில் உள்ளே போகிறான், ஜாமீனில் வந்து வெறும் இன்னொரு கொலை பண்ணுறான், அடுத்த ஜாமீனில் வந்து இன்னொரு கொலை பண்ணுறான். ஆனால் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஒரு கேங்ஸ்டர். கடைசியில் காவல்துறை வந்து என்கவுண்டரில் அவனை சுட்டு கொன்னாங்க. அதனால் சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டால் ஒழிய நம்ம நாட்டில் குற்றங்கள் குறையாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Bhaskar is always on right track. That is why fast track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
மைத்ரி மூவிஸ் வழங்கும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் குமார் த்ரிஷா நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.